அனைவருக்கும் வணக்கம். Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவும் Vidaamuyarchi பற்றி தான். அந்த Vidaamuyarchi யை விடவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறது புரியுது. அநேகமாக இன்னும் ஒன்றோ அல்லது இரண்டோ அவ்வளோதான் அந்த இது பற்றி அந்த படம் குறித்த வீடியோக்கள். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொன்னால், இந்த Vidaamuyarchi படத்தினுடைய வசூல் குறித்து. படம் வெளியாகி 10 நாள் ஆயிடுச்சு. இந்த 10 நாளில் இந்த படம் என்ன சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொரு பக்கம் நீங்கள் என்னடான்னா Vidaamuyarchi வசூல்றீங்க, சாதனைன்றீங்க, படம் வெற்றிங்கிறீங்க. அந்த பக்கம் என்னடான்னா இந்த படம் வந்து ஒன்றுமே நடக்கல, இந்த படம் ஒன்றும் பெருசாக சாதிக்கல, தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டம், லைக்கா மரணடி வாங்கிருச்சு அப்படி அந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுதான் உண்மை அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். உண்மையான உண்மை என்னென்னா, இந்த படம் ஒரு வெற்றி படம் தான், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. லைக்கா நிறுவனம் வந்து சில காரணங்களுக்காக வந்து படத்தினுடைய வசூலை சொல்லாமல் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த படம் ஒரு வெற்றி படம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அடுத்து படங்கள் தயாரிப்பதற்கான ஒரு உந்துதலாக இந்த படம் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிதான் சொல்லணும். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன ஆரம்ப நாள்லேருந்தே எதிர்மறையான கலவையான பல விமர்சனங்கள் வந்து அந்த படம் குறித்து வந்துட்டு இருக்கு. இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட குரூப், ஒரு குறிப்பிட்ட குழுவினர் வந்து இந்த படத்துக்கு தீவிரமாக இதற்கு எதிராக கருத்துக்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. படம் மிகப்பெரிய தோல்வி அப்படின்ட்டோம், இந்த படம் லைக்கா நிறுவனத்துக்கு பலத்த அடி கொடுத்துருச்சு, இனி அவங்க படம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா. இன்னும் சிலர் வந்து இந்த படத்தால் வந்து தியேட்டருக்காரங்களுக்கு பெரிய நஷ்டம், எங்கேயும் வந்து வசூலே இல்லை, இப்படியெல்லாம் வந்து அந்த படத்துக்கு எதிரான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த 10 நாட்களில் இந்த படம் செய்த சாதனை என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த படம் 100 கோடி வசூலை வந்து எட்டியிருக்கிறது. அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற இந்த சமீபத்திய அந்த சினிமா ட்ரெண்டை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முயற்சி, ஒரு கருத்துள்ள ஒரு படம், அதே போல் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படம், அந்த படத்தில் இப்படி ஒரு கலெக்ஷன் நடந்திருக்கிறதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இன்னொன்று, இவ்வளவு எதிர்மறை கருத்துக்களையும் தாண்டி அந்த படம் வசூலில் தமிழகத்தில் மட்டும் 100 கோடியை அந்த படம் எட்டியிருக்கிறது. இந்த படத்துக்கு மற்ற இடங்களில் கூட எதிர்பாராத ஒரு வரவேற்பு முதல் வாரத்தில் இருந்தது. சொல்லப்போனால் நீங்கள் அண்டை மாநிலங்கள், இந்த 4 மாநிலங்களிலுமே முதல் வார முடிவில் இந்த படம் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே ஒரு பிரேக் ஈவன் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அடைஞ்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். வாங்கின காசை கிட்டத்தட்ட அவங்க எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வசூல் முதல் 4 நாட்கள் நடந்தது. அதுவும் குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த படத்துக்கு ஒரு நல்ல வசூல் கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஹைதராபாத் அல்லது பெங்களூரு, ஈவன் மும்பை, இங்கெல்லாம் கூட இரவு காட்சிகள் வந்து கிட்டத்தட்ட 50-60% ஃபுல்லாக தான் இந்த படம் போச்சு. அதனால் அங்கே எல்லாமே வந்து இந்த தமிழகம் அதே போல் தென் மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vidaamuyarchi வந்து ஒரு வெற்றி படம், ஒரு டீசெண்டான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
வடக்கில் வந்து எதிர்பார்த்த மாதிரி தான் இவங்களுடைய ரிலீஸ் சுதப்புல் ஒரு பக்கம், அதே போல் நல்ல திரையரங்குகள் வந்து கிடைக்கல. அந்த மல்டிப்ளஸ் செயினில் வந்து இவங்க அதை திரையிட முடியல அவங்களால. அதனால் வடக்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குறைவான வசூல் தான். ஒரு 3 கோடி அல்லது 4 கோடிக்குள்ளே தான் வட இந்திய பகுதிகளில் இந்த படத்துக்கு வசூல். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் 100 கோடி அப்படிங்கிற வசூலை 10 நாட்களில் எட்டி இருக்கு. அது ஒரு பெரிய சாதனை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் தேவையில்லை. அதே போல் வெளிநாடுகளில் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் முதல் வார முடிவிலேயே வந்து அவங்க $1 மில்லியன் அப்படிங்கிற கலெக்ஷன் வந்து எட்டியிருந்தாங்க. அது இந்த 10 நாட்களில் வந்து கூடுதலாக இன்னொரு 500,000 டாலர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 1.5 மில்லியன் இந்த படம் அமெரிக்கா உள்ளிட்ட அந்த வட அமெரிக்க பகுதிகளில் வசூலிச்சிருக்கு. மற்ற ஐரோப்பிய நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர் அல்லது அரபு நாடுகள் இங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு முதல் வார அந்த 4 நாட்கள் வந்து நல்ல கணிசமான வசூல் இருந்தது. அதன் பிறகு கிராஜுவலாக வந்து எந்த படமாக இருந்தாலும் வந்து அது சரிவை சந்திக்கும். அது ரஜினி படமாகவே இருந்தால் கூட அந்த 4 நாட்களுக்கு பிறகு வருகிற வேலை நாட்களில் வசூல் வந்து கணிசமாக பாதிக்கும். அப்படி ஒரு பாதிப்பு இந்த படத்துக்கு ஏற்பட்டது உண்மைதான். அது யாரும் வந்து பூசி மெழுகெல்லாம் மறைக்க முடியாது உண்மையை வந்து. ஏன்னா நான் முன்னே சொல்லியிருக்கேன், இணையம் இருப்பதால் இந்த உலகில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் இந்த படம் என்ன அளவுக்கு ஓடுது, எவ்வளோ ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, என்ன வசூலுங்கிறது ஈஸியாக நம்மளால் கணிச்சிட முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். அதனால் பொய் எந்த வகையிலையும் உதவாது. இந்த படம் இதுவரைக்கும் மொத்தமாக எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னா இந்த படம் 160லேருந்து 170 கோடி வரைக்கும் உலகம் முழுக்க, தமிழ்நாடு உட்பட உலகம் முழுக்க இந்த வசூலை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கணிப்போ. அதை அதிகாரப்பூர்வமாக லைக்கா நிறுவனம் சொல்லலை. 200 கோடி ஒரு வேளை அந்த டார்கெட் வரும்போது சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த படத்துக்கான வசூலுங்கிறது வந்து இதுதான். இப்போது இது வந்து அஜித்துக்கு ஒரு தோல்வி படம், அஜித் இமேஜை இது காலி பண்ணிருச்சு அப்படியெல்லாம் வந்து சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு வகையில் அஜித்துக்கு ஒரு அவருடைய இமேஜ் வந்து இன்னொரு பரிமாணம் எடுத்திருக்கு அப்படின்னு வேண்டுமானா சொல்லலாம். ஏன்னா எந்த ஆக்ஷன் ஹீரோவும் எந்த பெரிய கமர்ஷியல் ஹீரோவும் செய்யாத ஒரு விஷயத்த அஜித் செஞ்சிருக்கார். இதுதான் வந்து இண்டஸ்ட்ரியில் டாக்கு. அதே போல் அவர்கள் ரசிகர்கள் தாண்டி இன்னொரு நடுநிலை ரசிகர்கள் இருப்பாங்கள்ல, அந்த ரசிகர்கள் வந்து பாராட்டுறாங்க, பரவாயில்ல இந்த மாதிரி ஒரு எஃபர்ட் எடுக்கிறாரு, இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் செய்ய முடியாது, அது நல்ல விஷயம்தான், இப்படியும் மாறுபட்ட படங்கள் வந்து வர்றது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்களுடைய பார்வை இருக்குது. அதனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் கேரியரில் இது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி, அதுக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. அது ஒரு அங்கீகாரம், மக்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரமாக பார்க்கணும்.
ஆனால் இந்த படத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக இவ்வளோ விமர்சனங்கள் விஷமத்தனமாக பரப்பப்படுது அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு நல்ல நோக்கம் அல்லது வேற ஒரு பரிமாணத்தில் ஒரு படத்தை கொடுக்கணுன்ற நோக்கத்தில் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதை வந்து ஆதரிக்க மனசுலனாலே பரவாயில்ல, ஆனால் கரிச்சு கொட்டாமையாவது இருக்கணும்ல. அப்படி இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த படத்துக்கு எதிராக, அஜித்துக்கு எதிராக பல தாக்குதல்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அது வந்து பர்பஸாக பண்ணுறாங்க, ஒரு உள்நோக்கத்தோடு தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நீங்கள் இணையத்தை பாருங்கள் அல்லது அந்த வலையொலி அந்த பக்கங்கள் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கெல்லாம் இந்த படத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து ரசிகர்களே அம்பலப்படுத்துகிறாங்க, மக்களே பொதுமக்களே வந்து அவங்கள அம்பலப்படுத்துகிறாங்க. இவங்கெல்லாம் யார், யாருக்கு அதை செய்கிறாங்க, யாரோட கைக்கூலிகள், அந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து நான் பேசலை, இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது அஜித் ரசிகர்கள் கூட இல்லை, பொதுவான ரசிகர்கள், பொதுவாக படங்களை போய் பார்க்கணும், முதல் நாள் பார்க்கணும், புது படம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் வராங்க பாருங்க. இவங்க அத்தனை பேருமே வந்து யாரெல்லாம் இந்த படத்தை எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்கள வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. டே நீங்கள் யாருன்னு தெரியும்டா எங்களுக்கு அப்படின்றாங்க. அதுவும் வந்து இந்த படத்தால் நடந்த ஒரு நல்ல விஷயம்தான். வேட்டையனுக்கு எப்படி அதை நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணி வந்து பல பேர் அம்பலப்பட்டாங்களோ அதே மாதிரி இந்த Vidaamuyarchiக்கும் நெகட்டிவ் விமர்சனங்கிற பேரில் உளறி கொட்டி பலர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சினிமாவில் இந்த நிலை வந்து வரணும். ஏன்னா பொதுமக்கள் யார் ஒரு விமர்சனம் பண்ணுறான்னா அவனுடைய யோக்கியதை என்ன, யாருக்காக அதை செய்கிறா, அவனுடைய பர்பஸ் என்னங்கிறத மக்கள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி நிலைமை உருவாயிருக்குன்னா அதில் அவங்க ரசனையை மேம்பட்டிருக்கு, ப்ளஸ் இந்த மீடியா பற்றிய புரிதலும் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.